நம்ம வாழ்க்கை துணை பிசினஸ்லயும் துணையா இருந்தா அதுவே இனிய புது ஆரம்பம்.
GRT Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் சரவணன் உங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அண்ணன் வெங்கட் நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார். இவர் என் தம்பி, சித்தப்பா பையன்.
வணக்கம். சரி, ஓகே,
இவருக்கு தான் பார்க்குறோம். இப்போ தம்பி கூட பிறந்தவங்க ஒரு தங்கச்சி, கல்யாணம் ஆகிட்டு குழந்த பிறந்துட்டாங்க.
சரி, ஓகே
ஸோ இப்போ இவர் மட்டும்தான். சித்தப்பா வந்து கோல்டு அப்ரைசராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, சரி
சித்தி ஹவுஸ் ஒய்ஃப். ஸோ இப்போ நாங்கள் ஆரிய வைசிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
சரி,
சேம் கேஸ்ட்டாக இருந்தாலும் ஓகே, இல்லை அதுக்கு ஈக்குவலண்ட்டான எந்த கேஸ்ட்டாக இருந்தாலும் எங்களுக்கு okay sir.
very good, right, okay. சொல்லுங்கள் சரவணன், என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க?
வணக்கம் சார். நான் வந்து மாஸ்டர்ஸ் இன் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டில் படிச்சுட்டு சென்னையில் வந்து வெஸ்டாஸில் ஹெச்ஆராக வேலை செஞ்சிட்ருக்கேன்.
சரி
நான் வந்து friendly and nature character. So வரப்போகிற லைஃப் பார்ட்னரும் எனக்கு அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவ் கேரக்டரும், வீட்டுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவ் கேரக்டராக இருந்தால் போதும். வேலைக்கு போகிறதும் போகாததும் அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், கட்டாயம் இல்லை.
சரி,
பர்சனலாக எனக்கு ட்ராவலிங்னால் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
ஸோ அவங்களும் வந்தாங்கன்னா ரெண்டு பேரும் நிறைய கண்ட்ரீஸ்க்கெல்லாம் போகலான்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னராக பார்த்துட்ருக்கேன் சார்.
ரெண்டு, Very good. நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு நல்ல பெண் கிடைப்பாங்க.
Thank you sir.
சிறந்த மருமகள் அந்த ஃபேமிலிக்கு வருவாங்க. Kalyanamalai Sun TV நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you sir.
G Saravanan, வயது 30, MH ஹாரம் முடித்தவர், HR ஆக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சரவணன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 959549. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் பவதாரணி பாண்டியன் இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 984132. BDS பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் டென்டிஸ்டாக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. டாக்டர் பவதாரணி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடி அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் சுபாஷ் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சுப்பிரமணியம், அம்மா பானுரேகா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
சார், பையன் வந்து பிஇ முடிச்சுட்டு எம்பிஏ முடிச்சிருக்காங்க.
சரி.
சிமெண்ட் பிளான்ட்டு, சுகர் பிளான்ட்டில் மெக்கானிக்கல் கான்ட்ராக்டராக நான் இருக்கேன்.
ஓகே. அரியலூரில்.
அரியலூர்.
சரி.
ப்ராஜெக்ட் ஒர்க் வெளியில் நடக்குது.
ஓகே.
மத்திய பிரதேசில்.
சரி.
ப்ராஜெக்ட் ஒர்க்கும் பார்த்து அங்கேயும் பார்த்துக்கிறாப்புல இப்போ.
ஓகே.
அதனால் நல்ல அது பார்க்குற மாதிரி ஒரு டிகிரி முடித்த பொண்ணாக இருந்தால் கூட போதும்.
ஓகே.
ஒரு நல்ல பொண்ணாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
Okay, very good, right, okay. சொல்லுங்கம்மா.
வன்னியகுல சத்திரியை சேர்ந்தவங்க நாங்கள்.
சரி.
எனக்கு 2 பையன். இந்த பையன் தான் மொதல் பையன்.
சரி. சரி.
நல்ல பையன், நல்ல குணமுள்ள பையன். அந்த பையனுக்கு ஏற்ற அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுற ஒரு பொண்ணு கிடச்சா போதும்.
நல்ல பெண் வேணும். அதே மாதிரி கிடைப்பாங்க.
கண்டிப்பாக.
சிறந்த மருமகளாக இருப்பாங்க. அருமையான மனைவியாக சுபாஷுக்கு கூட இருந்து அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக, ஏன்னா மெக்கானிக்கல் கான்ட்ராக்டர் அவரே, நான் ஒரு 10 பேருக்கு வேலை கொடுக்குறவர்.
ஆமாம்.
கொடுத்துட்ருக்குறாங்க சார்.
அதனால் அந்த பெண் வந்து அவரோட லைனில் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆளாக இருந்தால் போதும்.
ஸ்கூலுக்கு போவாங்க. ஆமாம்.
படிச்சிருக்கணும் ஆனால்.
ஆ, படிச்சிருக்காங்க.
Right, okay. அதே மாதிரி ஒரு நல்ல பெண் நிச்சயமாக உங்கள் ஃபேமிலிக்கு வரணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
எஸ் சுபாஷ், வயது 26, BE MBA முடித்தவர். அரியலூரில் கான்ட்ராக்டர் தொழிலில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சுபாஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 976309. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
கல்யாண மாலை நிகழ்ச்சியில் சத்யநாராயணன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 24. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 984817. BE MBA மேலும் MSc பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. சத்யநாராயணன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 31. சைவம் பிரிவை சேர்ந்த இவர் BE மேலும் அமெரிக்காவில் MS முடித்து சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக கனடாவில் பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் சைவம் பிரிவிலிருந்து நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து கனடாவில் பணிபுரியும் அல்லது படித்துக் கொண்டிருக்கும் அல்லது கனடாவுக்கு செல்ல விரும்பும் அழகான பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 8668096973.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Launching Dark Medallion Premium Apartments at Medavakkam from 81 lakhs.
ஐயா 60 பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon pappaiah அவர்களின் பாராட்டு விழாவில் மதுரை Kalyanamalai சிறப்பு பட்டிமன்றம் சென்ற வார தொடர்ச்சி.
போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய எங்கள் தமிழறிஞர் ஐயா அவருடைய 60 ஆண்டு கால மேடை பணியினை பாராட்டும் விதமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த அருமையான நிகழ்வினை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற Kalyanamalai நிறுவனத்தை சார்ந்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய ஐயா திரு மோகன் அவர்களே, அன்பிற்கினிய அம்மா மீரா நாகராஜன் அவர்களே, இந்த அருமையான நிகழ்விலே நடைபெறுகின்ற இந்த பட்டிமண்டபத்தில் கலந்து கொள்கின்ற சான்றோர் பெருமக்களே, திரளாக கூடியிருக்கிற சுவைஞர் பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ராமாயணத்தில் ஒரு காட்சி. ராமன் நிற்கிறான். பக்கத்தில் இருக்கிற விஸ்வாமித்திரனை பார்த்து ஜனகன் கேட்கிறான், ராமனை பற்றி எனக்கு சொல்லேன் அப்படின்னு கேட்கிறான். விஸ்வாமித்திரன் சொல்ல தொடங்கினா, ராமனை பற்றி சொல்லுன்னா என்கிட்ட கேட்குற, அவனோட புகழை சொல்லுக்குள்ள அடக்க முடியுமா? சொல்லுக்குள்ள அடக்க முடியாது. ஏன் தெரியுமா? அவனுடைய புகழை சொல்வதற்கு அளவிலே சொல்லுக்கு இடமில்லை அப்படின்னு சொன்னான்.
ஓ ம்
எப்படி சொல்றான் பாருங்க, உரை குறுக நிமிர் கீர்த்தி.
ம் ம்
அவன் புகழை சொல்ல சொல்ல போனா சொல்லு குறையுதே தவிர அவன் புகழை சொல்லால சொல்லவே முடியல. அது மாதிரி எங்கள் தமிழையா புகழை சொல்வதென்றால் உரை குறுக நிமிர் கீர்த்தி. ஏன்னா ஐயாவோட பேரை எவ்வளவு பொருத்தமான பேர் தெரியுமா?
ஐயா இதெல்லாம் நான் நீக்கிடுறேன் ஐயா.
அது மாதிரி எங்க ஐயா மாதிரி தீர்ப்பு சொல்றவங்க அவரை தவிர வேற யாரும் கிடையாது.
ஐயா தலைப்புக்கு வந்துருங்க. ஆ
இப்படியெல்லாம் சொல்லி தன்னை உயர்த்திக்கிறதுக்காக நான் சொல்ல, இப்ப தம்பி சொன்னது எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
ஆ ஆ
சதீஷ் சொன்னதுல ஐயா 1.5 கோடி ரூபா கொடுத்தாங்க அப்படின்னாரு. இப்ப எனக்கு கேள்வி, அந்த 1.5 கோடியை வாங்கி கொடுத்தாரா அவரா கொடுத்தாரா?
சம்பாதிச்சு தான் கொடுத்தாரு.
ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ராப்பகலா கஷ்டப்பட்டு வெயில்ல வத்தல் போட்டு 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 தான் சொந்தமாக தயாரித்ததை சொந்தமாக சம்பாதித்ததை தான் கொடுத்தாரே தவிர மற்றவர்கிட்ட எடுத்து கொடுக்கல.
ஓ, எடுத்தும் கொடுக்கலாமோ?
பல பேர் அப்படிதான் கொடுக்கிறான்
ஓ சரி சரி.
சார். கொடுக்கறது நீங்க நினைச்ச மாதிரி அப்படியெல்லாம் கொடுத்ததுனால எல்லாம் வந்துடாது. நான் என்ன வச்சு சொல்றேன், நான் சொல்றது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பஸ்ஸில் ஏறினேன். ஒருத்தன் வந்து ஐயா ஏதாவது கொடுங்கன்னா, பார்த்தா எனக்கு ரொம்ப தாங்கலை. அப்போ 30 ரூபாங்கிறது ரொம்ப பெருசு இல்லை. பைக்குள்ளே கை விட்டேன். 30 ரூபான்னா 2 பட்டை சோறு வாங்கி சாப்பிட்லாம். 30 ரூபாயை கொடுத்தேன் அவன்கிட்ட. 30 ரூபா வாங்கிட்டு அவன் என்னை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்தான். ஏண்டா சிரிக்கிறேன்னு? நானும் இப்படி தான் கொடுத்தேன்னா. என்ன சொல்கிறான் தெரியுதா? டேய், எல்லாத்துக்கும் எடுத்து கொடுக்கணும்னு நினச்சி நினச்சி கொடுத்துறாதடா, நாளைக்கு கொடுக்கறதுக்கு உன்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் போயிடும்டா, ஞாபகம் வச்சுக்காங்கிறான். அதனால தான் நம்ம நாட்டில் ஒரு பழமொழி வந்தது, என்ன? பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. கொடுக்கறதா இருந்தா கூட எதிர்த்தாப்புல இருக்கிறவன் தகுதி என்னன்னு பார்த்து கொடுறா. சார், எனக்கு ஒரு பெருமை வரணும், எனக்கு ஒரு உயர்வு வரணும்னா அது யாருனால வரணும்? என்னை நான் உயர்த்தி கொள்வதனால தானே வரணும். கொடுக்கறதுனால எனக்கு ஒரு உயர்வு வருதுன்னு சொன்னா அது எந்த அளவுக்கு சரியா இருக்குன்னு நீங்க யோசிச்சு பார்த்தீங்களா? என்னுடைய குருநாதர் நாவுக்கரசர் சத்யசீலன் ஒரு செய்தி சொல்வார், அது சொல்றேன். டெஸ்ட் மேட்ச் நடக்குது. அப்போ கர்னல் CK நாயுடுன்னு ஒரு பேட்ஸ்மேன், எதிர்த்தாப்புல பவுலிங் மெர்ச்சன்ட், அவர் பவுல் பண்றார். அதுதான் கடைசி நாள், கடைசி ஓவர். கடைசி ஓவர் மட்டும் இல்லை, லாஸ்ட் பால் அதோட முடிய போகுது. கர்னல் CK Naidu 99 ரன்ல இருக்கார். உடனே இவர் என்ன பண்றாரு, விஜய் மெர்ச்சன்ட் பவுல் பண்றவர் ஒரு பால் லூஸ் பால் போடுறார். யார் வேணாலும் அடிக்கலாம், அடிச்சா சிக்ஸர் தான். ஆனால் கர்னல் CK Naidu என்ன தெரியுமா பண்ணார், அந்த பாலை அடிக்கலை, பிளாக் பண்ணார், இப்படி தடுத்தார். ரெண்டு பேரும் சென்டர் ஆஃப் the கோர்ட்டுக்கு வந்தாங்க. இப்போ விஜய் மர்ச்சன்ட் கேட்குறாரு, இதுதான் கடைசி நாள், லாஸ்ட் பால் போடுறேன், நீங்கள் 99 ரன்னு இருக்குது, ஈஸியாக ஒரு பால் போட்டேனே, அடிச்சிருந்தா உங்களுக்கு 100 ரன் கிடச்சிருக்கும்ல, அது உங்களுக்கு பெருமை இல்லையான்னாரு. அதுக்கு கர்னல் CK Naidu என்ன தெரியுமா பதில் சொன்னார், I will shoot only tigers and not pigeons.
Hi hi hi
என்ன பாடம் தெரியுமா உங்களுக்கு? அவர் நினைக்கிறார், யாரு? விஜய் மெர்ச்சன்ட், நாம் அவருக்கு ஒன்று கொடுப்போமே, என்ன ஒரு பெருமையை கொடுப்போமேன்னு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் கர்னல் CK Naidu என்ன தெரியுமா நினைக்கிறார், எனக்கு ஒரு பெருமை வர வேண்டுமானால் அது என்னால் தான் வர வேண்டுமே தவிர அடுத்தவன் போடுகிற பிச்சையினாலே எனக்கு வரக்கூடாது. அதனால்தான் பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் தம் தம் கருமமே கட்டளைகள்.
hi hi. திருவள்ளுவரே சொல்லிட்டாரையா.
உங்களுக்கு தான் தம்பி. எனக்கு இப்பதான் ஒரு விஷயமே ஞாபகத்துக்கு வருது, ஏண்டா சதீஷுக்கு இவ்வளவு நாளா கல்யாணம் ஆகலைன்னு. தம்பி வேற ஒன்றும் இல்லை தம்பி, உனக்கு கொடுக்கணும்னு யாருக்கும் மனசு வரல தம்பி, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான்.
மகிழ்ச்சி என்பது யாதெனில் தன்னை உயர்த்திக் கொள்வதே. தொடர்கிறார் திரு மாது வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் டாக்டர் ஹம்சினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சுதாகர், அம்மா மீனா 2 பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள், உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே சொல்லுங்கள்.
எனக்கு ஒரு பொண்ணு.
சரி
அவங்க இப்போது 24ல் முடிக்கிறாங்க, ஹவுஸ் சர்ஜன் முடிக்கிறாங்க.
சரி சரி சரி
அவங்களுக்கு ஒரு MD, I mean post graduation மாதிரி பார்க்கலான்னு வந்திருக்கோம்.
சரி. டாக்டர் அல்லது எனி பிஜி, அப்படி தானே?
எனி பிஜி. ஆமாம், பேரலாக அவங்க பிஜி பண்ணலான்னு ப்ரிப்பேர் பண்ணிக்க.
சரி சரி, ரைட், ஓகே. சொல்லுங்கம்மா, மருமகன் எப்படி வேணும்?
மருமகன் எங்கள் குடும்பத்துக்கு பையன் மாதிரி இருக்கிற பையனாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
சரி,
எங்கள் பொண்ணு ரொம்ப சாஃப்டான டைப்பு.
ஓகே,
ஸோ எல்லாம் அட்ஜஸ்டபுள் டைப்பு அவள்.
சரி.
ஸோ அதனால் அவளுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு ஈக்குவலாக இருக்கிற பையன் எங்களுக்கு கிடச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
நல்ல அருமையான மாப்பிள்ளை வருவாங்க, கவலையே பட வேண்டியதில்லை.
நாங்கள் தெலுங்கு ஜங்கம் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க.
சரி,
வீரசைவம், நாயுடு அந்த மாதிரி இருந்தால் கூட ஓகே பார்க்குறோம்.
ஓகே.
Okay sir.
சிறந்த மருமகன் கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக வரணும்னு வாழ்த்துறேம்மா. ஓகேயா? இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள்.
Thank you sir. Thank you sir.
Doctor H Hamsini, வயது 23, MBBS முடித்தவர். சென்னையில் மருத்துவராக பணியிலுள்ளவர். இவர் MS MD முடித்த மணமகனை எதிர்பார்க்கிறார். ஹம்சினி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 971884. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
கல்யாண மாலை நிகழ்ச்சியில் ஸ்ரீனிவாசன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 33. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 983523. BE பண்ணியிருக்கிறாரு. தூத்துக்குடியில் சீனியர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. ஸ்ரீனிவாசன் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் திவ்ய தர்ஷினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 25. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 985423. MSc மேலும் BEd பண்ணியிருக்கிறாங்க. காஞ்சிபுரத்தில் ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. திவ்யதர்ஷினியின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 26, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் BE மேலும் MS நியூயார்க்கில் முடித்து குவாலிட்டி அனலிஸ்டாக அமெரிக்காவில் பணிபுரிபவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 27 வயது முதல் 30 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் அழகான வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9345919515.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
பிப்ரவரி 24 மற்றும் 25 தேதிகளில், அதாவது சனி மற்றும் ஞாயிறு அன்று சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கில்
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான பிரத்யேக கம்யூனிட்டி மீட் மற்றும் பொருத்தமான வரன்களை உடனே பெற்றுக் கொள்ளுதல்.
பிரபல நிறுவனங்கள் பங்கேற்கும் வெட்டிங் ஷாப்பிங் பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு அட்வொகேட் சுமதி தலைமையில் முற்றிலும் பெண்கள் பங்கேற்கும் கலகலப்பான பட்டிமன்றம். வரன் தேடுவோர், ஷாப்பிங் லவர்ஸ் மற்றும் தமிழ் ஆர்வலர்கள் அனைவருக்குமான விழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
கட்டாயம் வாருங்கள்.
மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
பட்டர்ஃப்ளை போல் சக்தி, இந்தியாவின் highest star rated gas stove. இனி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஃபுல் கேஸ் சிலிண்டர் சேவ் பண்ணுங்க.
Kerry India Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
ஐயா 60 பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon pappaiah அவர்களின் பாராட்டு விழாவில் கல்யாண மாலையின் சிறப்பு பட்டிமன்றம் தொடர்கிறது.
எங்கேயாவது ஒரு பாட்டு சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்கிறார். குடுன்னு தானே சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்கிறார். நான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாட்டு சொல்றேன். அந்த வரியை நான் சொன்ன உடனே நீங்க உடனே சொல்லுவீங்க பின்னாடி, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இங்க எல்லாரும் யாருக்காவது தெரியும்? எல்லாருக்கும் தெரியும். உனக்கு ஒரு நன்மை நடந்தாலும் தீமை நடந்தாலும் அது ஒன்னாலத்தான் உனக்கு வருதே தவிர அது அடுத்தவர்களால வரவில்லை என்று சொல்வது என்பது இருக்கிறது. உன்னை நீ உயர்த்திக்கொள், உன்னை நீ கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்திக்கோ. நான் ஒன்று சொல்ல, உன்னை உயர்த்திக்கிட்டு என்னன்னு சொல்றேன். இந்த மேடையில் இங்கே ஒரு மேஜை போட்டிருக்கு. இதில் ஒரு ஆட்டு தலை வைப்போம், பக்கத்தில் ஒரு கோழி தலை வைப்போம், பக்கத்தில் ஒரு மனுஷன் தலை வைப்போம். எது வேலைக்கு போகும்? எது வேலைக்கு போகும்? ஆட்டுத்தலையும் கோழித்தலையும் உள்ளே போகும். அதை வச்சிருந்தா நாம உள்ள போகணும். இந்த மனித பிறவி ரொம்ப பெரிதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லையே. ஆனா இந்த மனித பிறவியை உயர்ந்த பிறவி என்று எப்படி சொல்ல முடியும்? அதுக்குத்தான் தன்னை உயர்த்தி கொள்ளுதல் என்பது வேண்டும். தன்னை உயர்த்தி கொண்டு தன்னை மனிதனாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் வேணும். ஒன்ன சொல்றேன், ரமண மகரிஷி சொல்றாரு. ரமண மகரிஷியுடைய தேடுதல் என்ன? பிறரை பத்தியா? ரமண மகரிஷி தேடுதல் பிறரை பத்தியா? தன்னை பத்தி. நான் யார், நான் யார், அதை சொல்றார் பாருங்க ரமண மகரிஷி. நம்மை நாம் தெரிந்து கொள்ளாத போது வெளி உலகில் தெரிந்து கொள்ள ஒன்றுமில்லை. அடுத்த வரி ரொம்ப முக்கியம். நம்மை நாம் தெரிந்து கொண்ட போதோ வெளியுலகில் தெரிந்து கொள்ள ஒன்றுமே இல்லை என்று சொன்னார் ரமண மகரிஷி.
நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மரக்கிளைகளை நம்பி பறவைகள் வந்து அமர்வது இல்லை, அது தன் சிறகுகளை நம்பி கிளைகளின் மேலே அமர்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். இப்படி சொல்லி நான் நிறைவு செய்யலாம். இது துருப்பு சீட்டு, இதை மறுக்கவே முடியாது.
ஓ ஆ
இந்த பாட்டை மறுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதை மறுத்தா அவங்க தமிழையே மறுக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஆ
இதை மறுத்தா தமிழ் சொல்லி கொடுத்த உங்களையே மறுக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஏ பயமாவில் இருக்கு. ஆ
இந்த பாட்டு தான் நமக்கு துருப்பு சீட்டே. ஒருத்தன் நல்ல நிலைமையில இருக்கான். நல்ல நிலைமையில இருந்தவன் ஏதோ ஒரு காரணத்தினால அவனுடைய செயல்கள்னால கீழ்நிலைக்கு வந்துட்டான். கீழ்நிலைக்கு வந்து அவன் யோசிச்சான், சே நல்ல நிலைமையில இருந்து இப்படி கீழே வந்துட்டோமே அப்படின்னு என்ன பண்ணான், திருப்பி கடுமையாக உழைச்சான். மேல் நிலைமைக்கு வந்தான். மேல் நிலைமைக்கு வந்தால் பத்தாது, மேல் நிலைமையில யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் என்னை பார்த்து புகழும்னு அதுக்கு மேலே வரணும்னு நினைச்சான். இப்படி வந்தவன் யாருன்னு கேட்டான். நாலடியாரில் அறிவுடைமைன்னு ஒரு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தில் இந்த பாட்டு இருக்குது. எப்படி இருக்கு தெரியுமா? நன்னிலை கண் தன்னை நிருப்பானும் தன்னை நிலை கிழக்கு கீழிடுவானும் தன்னை நிலையினும் மென்மேலும் உயர்ந்து நிற்பானும் தன்னை தலையாக செய்வானும் தான் என்று எழுதினான்.
ம் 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 ம்
சார், ஒருத்தன் நல்லா இருந்தாலும் கீழே போனாலும் கீழே இருந்து மேலே வந்தாலும் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் அவன் தலைவனாக இருந்தாலும் அதற்கு காரணம் அவன் தானே தவிர மற்றவர்கள் அல்ல என்பதனாலே உயர்வும் தாழ்வும் பிறருக்கு உதவுவதும் என்னால் தான் வருகிறதே தவிர அது மற்றவர்கள் சொல்லி எனக்கு பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற காரணத்தினாலே தலையாதது மகிழ்ச்சியானது தன்னை உயர்த்தி கொள்வதில் தான் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு பக்கம் திருக்குறளில் பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும், இன்னொரு பக்கம் நாலடியார் முடிச்சிட்டாரு. ரெண்டு பெரிய பாடல்களை வச்சுக்கிட்டு அறிஞர்களை வச்சுக்கிட்டு இனி அதுக்கு மறுப்பு சொல்ல முடியும்? மறுப்பு சொல்லிட்டா கஷ்டம் இல்லை, திணற போகுது இந்த கட்சி. நம்ம நினச்சோம் அவர் சதீஷ் பேசின பிற்பாடு யாரும் பேச முடியாதுன்னு நினச்சோம்ல. திருவள்ளுவரையும் நாலடியாரையும் கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டு இவங்களை மறுத்தீங்கன்னா தமிழை மறுக்கிற மாதிரி அர்த்தம். கதை முடிஞ்சு போச்சு. என்ன செய்ய போகிறாங்களோ பாவம். கவிதா ஜவஹருக்கு இந்த நிலை வரும்னு நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு நெருக்கடியில் கொண்டாந்து நிறுத்தி வச்சுட்டாங்களே. வாங்கப்பா வாங்க, பயப்படாமல் வாங்க.
மகிழ்ச்சி என்பது யாதெனில் தன்னை உயர்த்திக் கொள்வதே என பேசிய திரு மாதுவிற்கு பிறருக்கு உதவுவதே என கலகலப்போடு பதிலளிக்க வருகிறார் திருமதி கவிதா ஜவஹர் அடுத்த வாரம்.
ரம்ஜான் அதுவும் எப்படியா இருப்ப, நல்ல இறைவனை தொழுகை பண்ணிட்டு இதை சாப்பிடியான்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவர் தொழுகையை முடிச்சுட்டு அந்த பொட்டலத்தை பிரித்து பார்க்குறாரு, உள்ள மட்டன் பிரியாணி இருக்கு. அந்த மாணவருக்கு கண் கலங்குகிறது. கட்டு குடுமியோடு ரம்ஜான் அன்னைக்கு அதிகாலையில் ஒரு நான்வெஜ் கடையில் நின்று மட்டன் பிரியாணி கொடுப்பான்னு சொல்லும்போது இந்த சமூகம் அவரை எவ்வளவு ஏளனமாக பார்த்திருக்கும். ஆனால் என் பொருட்டு என் ஆசிரியர் இதை செய்திருக்காரே நினைச்சு அவர் அழுதார்.
ஆய் ஆய்,
அந்த மாணவருக்கு பெயர் கவிமாமணி அப்துல் காதர் அவர்கள். அந்த தமிழ் பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் ஐயா.
அவர் பிள்ளை இன்னைக்கு வந்து இந்த அநியாயம் பண்ணுது.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai 98408 91300 or 98408 91500.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.